சாந்தமான மனநிலையை பெறுவது எப்படி? அதாவது மன அழுத்தம், பதட்டம் இந்த மாதிரி மனநிலையை தடுத்து சாந்தமா மாறுறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சு அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்பவே சந்தோஷப்படுவோம். ஆனா அதே சமயம் அந்த விஷயம் ஆப்போசிட்டா, அதாவது எதிரா மாறுச்சுன்னா வருத்தப்பட்டுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க அதையே நினைச்சுக்கிட்டு அந்த நேரத்தையும் நாளையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது சாதாரணமா பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மனநிலை தான். இது எதனால இப்படி நடக்குது அப்படின்னா, நாம நம்மள மாதிரி மத்தவங்களும் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம செய்யற விஷயத்த மத்தவங்களும் செய்யணும்னு எதிர்பார்ப்போம். அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நாம ஒரு விஷயத்த செஞ்சு மத்தவங்க நம்மளை பாராட்டாம விட்டாலோ, நன்றி சொல்லாம அதை பத்தி ஒரு சின்ன சிரிப்பு, நல்லது கெட்டதுன்னு எதுவுமே சொல்லாம விட்டாலோ, இல்ல நம்ம ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து அவங்க நம்மளை திரும்ப மதிக்காம போனாலோ நம்ம வந்து ஏமாந்து போயிடுவோம். அதே சமயம் நம்ம ஏமாந்தது அப்படின்றத விட நம்ம எதிர்பார்த்தது நம்மளுக்கு கிடைக்கலன்னு வாழ்க்கை முழுக்க அதையே நினைச்சு ஏங்கி போவோம். இது ஒரு நாளை மட்டும் குறிக்காது. குழந்தை பிறந்து சின்ன வயசுல இருந்து நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் இதுக்கிடையில நடக்கிற இந்த மாதிரி விஷயத்தினால நம்ம வாழ்க்கை முழுக்க இதையே நினைச்சு ஏங்கிடுவோம். அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயத்தினால நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளோட ஒட்டுமொத்த வேலை, நம்மளோட செயல்கள், பேசுற விதம் இது எல்லாமே மாறி போயிடும். நம்ம நாமளாவே இருக்க மாட்டோம். நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் வீட்டுல இந்த மாதிரி எல்லாரும் நம்மளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இப்படி இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. நாமளும் மத்தவங்க அந்த மாதிரி மனநிலையில இருக்கும்போது கேட்போம், ஏன் இப்படி இருக்கீங்கன்னு. ஆனா ஒண்ணு உத்து கவனிச்சிங்க அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள ஒரு சிலர் நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி இந்த மாதிரி எது நடந்தாலும் அதிகமா சந்தோஷமும் படமாட்டாங்க, அதே சமயம் வருத்தமும் படமாட்டாங்க. எப்பவுமே ஒரே மாதிரியான மனநிலையில இருப்பாங்க. எந்த நேரத்துல யார் என்ன கேள்வி கேட்டாலும் தடுமாறாம பதில் சொல்லுவாங்க. இவங்களை பார்க்கும்போது வித்தியாசமா தெரியும். அவங்க கிட்ட இருக்கிற இந்த விஷயம்தான் சாந்தமான மனநிலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க நம்மளை சுத்தி ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. நாம நல்லா கவனிச்சோம்னா தெரியும். இந்த மாதிரி மனநிலையோட இருக்கிறவங்க எந்த மாதிரியான விஷயத்துக்கும் உணர்ச்சி வசம் பட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு தாரக மந்திரம் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை பயன்படுத்துறதுனாலதான் இந்த மாதிரி மனநிலையோட இருக்காங்க.
அப்படி அந்த மந்திரம் என்னன்னு கேட்டா அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுவும் நல்லதுக்கே அப்படின்னு நினைச்சுப்பாங்க, இதுவும் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. சரி, எதனால இதை நம்புறாங்க, எதனால இதை கடைபிடிக்கிறாங்க? எதுவுமே நிரந்தரம் கிடையாது நம்ம வாழ்ற வாழ்க்கையில. இந்த ஒரு விஷயம் நடக்கிறது நிரந்தரம் கிடையாதுன்னு அடுத்த நிமிஷத்துக்கு நம்ம கடந்து போயிடணும் அப்படின்றத கெட்டியா பிடிச்சுப்பாங்க. ஏதோ ஒரு அனுபவத்துல அதை வாங்கியிருப்பாங்க அந்த தத்துவத்தை, அதை வாழ்க்கை முழுக்க கொண்டு போவாங்க. நமக்கு இதுவும் கடந்து போகும் அப்படின்ற இந்த தத்துவம் ரெண்டே வரியில சாதாரணமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நமக்கு வர கோபம், அழுகை, ஏமாற்றம், விரக்தி, மகிழ்ச்சி, பழி வாங்குற உணர்வு, இப்படி எல்லா உணர்வும் நமக்குள்ள வரும்போதெல்லாம் அந்த ஒரு தத்துவத்தை பயன்படுத்தும் போதுதான் தெரியும் அதோட வலிமை என்னன்னு. அத ஒரு சின்ன கதை மூலமா சொல்றேன்.
ஒரு குரு கிட்ட வந்து நிறைய சீடர்கள் தியானம் கத்துக்க வந்திருக்காங்க. ஒரு சில நாள் கழிச்சு ஒரே ஒரு சீடர் மட்டும் குரு கிட்ட வந்து, குருவே என்னால ஒழுங்கா தியானம் செய்ய முடியல, காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, பசிக்குது, தூக்கம் வருதுன்னு நிறைய காரணம் சொல்றான். அதுக்கு குரு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, இதுவும் கடந்து போகும் போ அப்படின்னு சொல்றாரு. என்னடா இது, நம்ம இவ்வளவு சொல்றோம், அவரும் ஏதாட்டும் ஷார்ட்கட் சொல்லி தருவாரு, குருக்கு எல்லாமே தெரியும், ஈஸியா கத்துக்கலாம்னு நினைச்சு போய் சொன்னா ஒரே வரியில இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டாரே, சரி இருக்கட்டும் நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் தியானம் பண்ண ஆரம்பிச்சான். அப்பவும் பசி எடுக்குது, கால் வலிக்குது, தூக்கம் வருது. அப்போ அவனுக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னா, நம்ம மறுபடியும் போய் குரு கிட்ட சொன்னோம்னா திரும்பவும் இதுவும் கடந்து போகும்னு ஒரே வார்த்தையில சொல்லிருவாரு, அதனால அவர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு பதிலா நாமளே பாத்துக்கலாம்னு, சரி இதுவே சரியாயிரும் நாமளே ஏத்துக்கலாம்னு தியானத்தை பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த இதுவும் கடந்து போகுன்ற வார்த்தை அவனை அறியாமலே அவனுக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டு பழகுனா அந்த தியானத்தை. அப்புறம் முழுசா அந்த தியானத்தை செய்ய ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்துல சரியான தியானத்தை பண்ண ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு நல்லா பழகுனதும் அவனுக்கே தெரியுது, ஒரு விதமான உணர்வு வருது, தியானம்னா இதுதான், நம்ம சரியா பழகிட்டோம்னு குரு கிட்ட வாரான். குருவே என்னால இப்ப நல்லா தியானம் பண்ண முடியுது, என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றான். ரொம்ப ஆனந்தமா சொல்றான். இதுக்கும் அந்த குரு மறுபடியும் இதுவும் கடந்து போகும்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அவனோட மனசு சாதாரண நிலைக்கு வருது. குரு அந்த வார்த்தையை எந்த மாதிரியான எண்ணத்துல சொல்லியிருக்கிறாருன்ற அர்த்தம் அவனுக்கு நல்லாவே புரியுது. வாழ்க்கையில எல்லாமே ஒரு நாள் மாறும், ஆனா அது ஒரே நாள்ல மாறாது இல்லையா? இந்த ஒரு தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது எல்லாமே கடந்து போகும் அப்படின்ற மனநிலை வந்துட்டுனா வாழ்க்கையில சமநிலை, சாந்தமான மனநிலையோட வாழ்க்கை முழுக்க நம்ம டிராவல் பண்ணலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நமக்குள்ள ஏற்படுற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாம நமக்கு நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு நேரம் காலத்தை வீணடிக்கிறதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் இதுவும் கடந்து போகும், ஆனா ஒரே நாள்ல எதுவும் மாறாதுன்ற தத்துவத்தை மனசுல நினைச்சாலே போதும், அந்த சாந்தமான மனநிலை நமக்குள்ளேயும் வந்துரும். இனியாவது பயன்படுத்துவோம் அந்த தத்துவத்தை. இதுவும் கடந்து போகும், ஆனா ஒரே நாள்ல எதுவும் மாறாது.